செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு வெல்கம்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் மூணு நாட்கள் இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கிளாஸஸ் இதுக்கு மேலே வச்சா என்ன வைக்கலன்னா என்ன, நான் ஸ்கூலே ஃபுல்லாக போயிட்டேன் ப்ரோ, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, அதுவும் நான் போயிட்டு எப்பயும் போல நான் ஸ்கூலுக்கே போயிடுறேன்னு சொல்லி ஒரு நிலைமையில ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்துட்டு இருப்பீங்க. மற்றும் ஸ்கூல் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, எனக்கு டவுட்டாக இருக்குது. அரையாண்டு தேர்வு நான் இன்னும் எழுதவே இல்லை, எக்ஸாம் வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா, ஸ்கூல் போனதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் டிவிஷன் எக்ஸாம் எப்போ அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா கேள்விகளுக்கான பதிலாக அந்த வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமைக்கு பாருங்க. அண்ட் நம்ம Gowtham media two point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலையும் இன்ஸ்டாலையும் என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா நியூ கண்டென்ட் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன் காமெண்ட் பாக்ஸில் லிங்க்ஸ் இருக்குது. ஓகேப்பா, அரையாண்டு விடுமுறையானது நீடிக்கப்படுமா என்ற கேள்விக்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜனவரி இரண்டாம் தேதி பள்ளிகள் எப்பயும் போல வழக்கம் போல திறக்கிறதா பார்த்தீங்கன்னா அதிகபட்ச அறிவிப்பு ஆல்ரெடி வந்திருக்கு. அதை பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்கள் லீவ் விட்டுருக்காங்க இல்லையா, அது பார்த்தீங்கன்னா லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு மூணு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விட்டு பார்த்தீங்கன்னா நாலு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா வியாழன் வெள்ளி அப்புறம் சனி ஞாயிறு வழக்கமான லீவு நாலு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விட்டு பதிமூணு நாட்களாக உங்களுக்கு விடுமுறை விட வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா சற்று இருக்க செய்கிறது. அந்த மழையை பொறுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ் வர வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் மழை பெய்யலைன்னா நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் பார்த்தீங்கன்னா நார்மலாக சும்மா யாரும் லீவ் விட மாட்டாங்க இல்லையா, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு லீவ் வராதுன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் லீவ் வர வாய்ப்புகள் இருக்குது. அந்த மழை பெஞ்சால் மட்டும்தான், மற்றபடி லீவ் வர வாய்ப்புகள் இருக்குது. சில மாவட்டங்களில் இன்னும் அரையாண்டு தேர்வு நடக்கல. விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், அப்புறம் திருவண்ணாமலை மாவட்டம், இந்த மாதிரி மாவட்டத்தில் அரையாண்டு தேர்வு நடக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த அரையாண்டு தேர்வு பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாளில் பார்த்தீங்கன்னா வச்சு முடிக்க அந்தந்த மாவட்டத்துக்கு மட்டும் வச்சு முடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த அந்த மாவட்டத்துக்கு மட்டும் ஸ்கூல் வச்சுட்டு மீதி இருக்கிற மாவட்டத்தில் லீவ் விட வாய்ப்புகள் இருக்காங்கன்னா இதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் திங்கட்கிழமையிலேருந்து டென்த்தில் வந்து டுவெல்த்துக்கு ஃபர்ஸ்ட் டிவிஷன் எக்ஸாம், அதாவது பார்த்தீங்கன்னா முதல் திருப்புதல் தேர்வு நடக்க போகுது இல்லையா. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா மண்டேலேருந்து ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பரவல் போயிட்டு இருக்கு, ரூமர்ஸ் பரவிட்டு இருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அஃபீ அஃபீஷியல் நியூஸ் நமக்கு இன்னும் எதுவுமே வர கிடையாது. ஓகே, வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனல் நானே உங்களுக்கு அஃபீஷியல் நியூஸாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன். கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுவேன். Don't worry. நம்மளுடைய சேனல் வந்து உங்களுக்கு எல்லா அஃபீஷியல் நியூஸும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி அன்அஃபீஷியல் நியூஸ் யாரும் நம்ப வேணாம். நான் அஃபீஷியல் நியூஸ் வந்தால் உங்களுக்கு உடனே நான் கொடுக்குறேன். ஓகேவா? ஆல்மோஸ்ட் லீவ் பண்ணால் டக்கு டக்குன்னு போயிடுச்சு. எப்படி இப்போ லீவ் போனதே தெரியல நினைப்பீங்க. ஸோ டென்த் அண்ட் டுவெல்த்துக்கு வேணால் அவ்வளோதான். அடுத்த வரக்கூடிய நாட்கள்லாம் டக்கு டக்குன்னு போயிடும். பட் ஒன் டு நைன்த்துக்கு வேணால் லீவ் அடுத்த அடுத்த வரக்கூடிய ஆனுவல் எக்ஸாம் வேணால் ரொம்ப உங்களுக்கு டிலே ஆகும். ஏன்னா நாலாவது மாதம் தான் உங்களுக்கு நடக்கும். ஸோ ஏப்ரல் மாதம் தான் உங்களுக்கு ஆனுவல் எக்ஸாம் நடக்கும்பா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் எண்டிங் தான் ஏப்ரல் ஒரு பத்தாம் தேதி பதினஞ்சாம் தேதி அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நாலு மாதம் முழுசாக இருக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் ஜாலியாகவே இருக்கலாம், கொஞ்சம் ஃபன் பண்ணலாம். நைன்த்து படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஃபன் பண்ண தான் உண்டு. அடுத்த வருஷம் டென்த்து போயிருவீங்க. டென்த்தில் வந்து டுவெல்த்து தொடர்ந்து மூணு வருஷம் பப்ளிக்கு அப்படியே படி படிப்புனே போயிடும் வாழ்க்கை, அவ்வளோதான். ஒன் டு எயித்துக்குலாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஜாலியாக நீங்கள் இருக்கலாம். கொஞ்சம் லீவ் என்ஜாய் பண்ணிவிட்டு, கொஞ்சம் ஸ்கூல் லைஃப் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே கற்றுக்கிறதுனா கொஞ்சம் கற்றுக்கிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம் நீங்கள். ஸோ அவ்வளோதான்ப்பா. ஸ்கூல் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்மளுடைய சேனல்ஸாக உங்களுக்கு அஃபீஷியலாக வீடியோ வந்துடும். Don't worry. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கோம். அதை எனக்கு ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க so Gautham under score media தான் அக்கௌண்ட்டுப்பா. ஸோ இன்ஸ்டாவில் போயிட்டு என்ன ஃபாலோ பண்ணிட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள் எனக்கு, ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா fitness, YouTube, office plus time management எப்படி பண்ணிட்டு இருக்கேன், லைஃப் எப்படி ரன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி பண்ணால் ஏ டு ஜெட் ஃபுல் விளாகாக கொடுத்துருக்கேன். ஸோ இன்ஸ்டாகிராமில் போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிச்சிருந்தா பண்ணுவாங்க, பண்ண பாருங்கள். அண்ட் யூடியூப்லேயே தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் எனக்கு கொடுங்க, ஓகேங்களா? ஸோ ஓகேப்பா, தச்சுட்டு நினைக்கிறேன். டென்த் லெவன்த் டுவெல்த்துக்கு ஸ்பெஷல் கிளாஸஸ் இனிமேல் கிடையாது தான்ப்பா, அப்படி தான் சொல்லியிருக்காங்க. சிறப்பு கிடையாது ரத்துன்னு சொல்லியிருக்காங்க. பட் அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் எண்டே வரப்போகுது. இன்றைக்கி வேணால் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சு, அவங்களுக்கு திங்கக்கிழமை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு மூணு நாள் ஸ்கூல் போனால் போதும், அவ்வளோதான். வழக்கமான ஸ்கூலே திறந்துருவாங்க. இதுக்கு மேலே எங்களுக்கு லீவ் விட்டான்னா வெளியே லீவ் விடலாம் என்ன ப்ரோ, ஸ்பெஷல் கிளாஸஸ் வச்சுட்டே போட்டவங்க நான் வழக்கமான ஸ்கூலுக்கே போய்க்கன்னு சொல்லி பல பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனிவேஸ் பா, இப்போ எந்த ஸ்கூலில் உங்களுக்கு வைக்கிறாங்கன்னு சொல்லி அந்த ஸ்கூல் பெரிய அந்த ஊர் பெரிய மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா அப்படி சாத்தியக்கூறு இருந்துச்சுன்னா நான் ஆஃபீஸில் வீடியோ உங்களுக்கு இன்னைக்கு ஈவினிங் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஈவினிங் வந்து வீடியோ செக் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? ஓகே செல்லக்குட்டீஸ், பாய் ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.